துலாம் ராசி நேர்மை, உண்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையில எனக்குன்னு எதுவுமே இல்லையா? துலாம் ராசிக்காரங்க யாரெல்லாம் நேர்மையா உண்மையா இருந்தாங்களோ அவங்களாம் ரொம்ப அந்த மத்தளம் அடி வாங்கின மாதிரி. அப்போ குரு பார்வை இல்லாமல், ஒரு குருவோடைய ஆசீர்வாதம் இல்லாமல், உங்களை யாரெல்லாம் வழி நடத்துனாங்களோ அவங்களை செய்ய விடாமல் உங்களை தடுத்து நிறுத்தின பல நல்லவர்கள் உங்களோட தான் இருக்காங்க. உங்களுடைய முயற்சிகள் உள்ள தடைகள் எல்லாம் விலக போகுது. பொருளாதார நிலையில ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக தொடக்கத்திலிருந்து முழுமையாக கிடைக்க போகுது. நீங்கள் குலதெய்வ கோயிலில் போய் முழுமையாக போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பரிபூர்ண குரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய புதிய உறவுகள், புதிய புதிய நண்பர்கள் உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே தனக்கு பிடித்தமான கல்வியை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புண்டு. துலாம் ராசி அதாவது நேர்மை, உண்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையில் எனக்குன்னு எதுவுமே இல்லையா, எனக்குன்னு எதுவுமே இல்லையா, என்னை புரிந்து கொண்ட நபர்கள் இல்லையா அப்படிங்கிற கேள்வியோடு பயணிக்கிற ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி தான். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க யாரெல்லாம் நேர்மையாக உண்மையாக இருந்தாங்களோ அவங்களாம் ரொம்ப அந்த மத்தளம் அடி வாங்கின மாதிரி, இரும்பு ஒரு லாடை ஒரு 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 மிஷினே ரெடி பண்ணுறா இருந்தாலும் அந்த இரும்பு எவ்வளோ அடி அடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் அடி அடி அடின்னு அடித்து துவைச்சி காய போட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களை பார்த்து அதாவது என்ன சொன்னால் பெருமிச்சு நிற்பாங்க, ஆ சூப்பர் அப்படிம்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ போராட்டம், அவ்வளோ கஷ்டங்கள். இது எப்படி சொல்லுதுன்னா, முயற்சிகள் பல எடுத்தும் முடியலைங்கிற சொல்கிற வார்த்தையை நான் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியலைங்கிற செயல்பாடு தான் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு வருஷமாக குரு பகவான் உங்களை பார்க்கவே இல்லை. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம். அப்போ குரு பார்வை இல்லாமல், ஒரு குருவோடைய ஆசீர்வாதம் இல்லாமல், உங்களை யாரெல்லாம் வழி நடத்துனாங்களோ அவங்களை செய்ய விடாமல் உங்களை தடுத்து நிறுத்தின பல நல்லவர்கள் உங்களோட தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட தன்மையில் நீங்கள் போராடின நிலையிலிருந்து மாற்றங்கள் எப்போ வரும்னு சொல்லி காத்திருக்கீங்க பார்த்தீங்களா? நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு நான் சொல்வது என்னென்னா, இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து உறுதியாக குருவின் பார்வை மூலமாக சகல வெற்றிகளும் கிடைக்க போகுது. நம்ம ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன விஷயங்களில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, the top of list அப்படின்னு சொல்லுவோம்ல, போன இந்த 2025 குருவின் பார்வை மூலமாக அற்புதமான செயல்பாடை பெறப்போகிற ராசினா துலாம் ராசி தான். அது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு குரு பார்வை ஆட்டோமேட்டிக்காக பரிபூர்ணமாக கிடைக்குது. ஸோ அப்போ நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் உள்ள தடைகள் எல்லாம் விலக போகுது. பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. பல மாதமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்குது கிடைக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆண் குழந்தை கிடைச்சவங்க உண்மையிலே கமெண்ட்ஸை கொடுங்க. துலாம் ராசிங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக சொல்கிறீங்க எங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். ஸோ இப்போ சொல்கிறேன், உறுதியாக துலாம் ராசிக்கு இந்த வருடத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70-80% ஆண் குழந்தையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காண்டி பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அதாவது என்ன சொல்கிறேன்னா, ஆண் குழந்தை அரசாலும் அப்படிங்கிறதை விட பெண் குழந்தை மகாலட்சுமியோட அம்சம், அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலை, சரியா? ஆனால் ஜாதக ரீதியாக கோச்சார கிரகங்கள் ரீதியாக மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இது ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிற ஒரு பாகுபாடில் நான் சொல்லலை. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ஸோ முன்னாடிலாம் என்ன சொன்னாங்கன்னா, சர்ப கிரகம் அமர்ந்துட்டா புத்திர தடைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது கிடையாது, புத்திர தோஷம். அப்போ புத்திர தோஷங்கிறது குழந்தை இருக்கும், ஆனால் என்னென்னா நம்ம எதிர்பார்த்த குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் தோஷம். அதன் அடிப்படையில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதனுடைய தன்மையிலையும் வேறு மாற்றங்கள் உண்டு. இது ஒரு 20% வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்ல முடியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காதல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலர் பேசலை அல்லது காதலி பேசலைன்னு சொல்லி வருத்தத்தில் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற துலாம் ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய காதலன் காதலிட்டேருந்து ஒரு SMS வரலாம், அல்லது உங்களை வந்து நேரடியாக பார்க்கலாம், அல்லது பிளாக் பண்ணியிருந்தாங்கன்னா அன்பிளாக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் கிரகங்கள் கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுடைய குலதெய்வ கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். உறுதியாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் அல்லது உங்கள் ஊர் பக்கத்தில் இருந்தால் மறக்காமல் குலதெய்வ கோயில் போயிருங்க. ஏன்னா குருவின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாக தொடக்கத்திலிருந்து முழுமையாக கிடைக்க போகுது. நீங்கள் குலதெய்வ கோயிலில் போய் முழுமையாக போய் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பரிபூர்ண குரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலையில் எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்துருக்கேன், பல்காக என்கிட்ட வாங்கி ஏமாற்றிட்டான், எப்படி ஏமாத்தினானே தெரில, என்னறியாமல் நான் பணம் கொடுத்துட்டேன், சிட்பண்ட்ஸில் கொடுத்து ஏமாந்தேன், இல்லை சீட்டு பிடிச்சாங்க ஏமாந்தேன், இல்லை ஒரு இரட்டிப்பாக இப்போ தான் நிறையா வந்து ஏமாத்துறதுக்கு தான் புது புது ஐடியா வச்சுருக்காங்களே, ஓகேவா? ஸோ அந்த விஷயங்களை கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு அது கிடைக்குமா அப்படிங்கிற வருத்தத்தில் இருக்கேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. புதிய புதிய உறவுகள், புதிய புதிய நண்பர்கள் உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய சகோதர சகோதரிகள் உங்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் துலாம் ராசியில் உள்ள பெண்கள் தன்னுடைய மனதுக்கு பிடித்த மாதிரி ஆடைகள், நகைகள், பொருளாதாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையும். உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவார். பேச மாட்டேன்னு சொன்ன நபர் கூட உங்கள்கிட்ட வந்து தேடி வந்து பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு உறுதியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசியில் உள்ள இளைஞர்கள், இவனால் வேலைக்கே போக மாட்டேன், நான் ஏன் வேலைக்கு போகணும், எனக்கு வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை, நான் வீட்டில் தான் படுத்து கிடப்பேன், வெட்டியாக தான் ஊர் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி வருத்தப்படுற அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய குழந்தைகள் இனிமே தன்னுடைய வேலைகளை சிறப்பாக செய்வாங்க. தனக்குன்னு ஒரு பாதை அமைப்பாங்க. அதற்கான குருவின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைய கூட்டு போய் குலதெய்வ கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை கிடைக்கும். புதிய உறவுகள் மூலமாக நன்மை அடைவார்கள். அதற்கான ஒரு பாதையை அமைப்பதற்கு உங்களுடைய குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு உறுதியாக வேண்டும். அதனால் மறக்காமல் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு யாரெல்லாம் தன்னோட குழந்தை பேச்சை கேட்க மாட்டேங்காங்கன்னு வருத்தப்படுறீங்களோ உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. நல்ல முன்னேற்றம் உண்டு. ஓகேவா? அதே போல் மாணவர்கள் இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே தனக்கு பிடித்தமான கல்வியை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்புண்டு. அஸ்திவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 1ஆம் கிளாஸு போகிறதும் அஸ்திவாரம் தான், 12ஆம் கிளாஸ்லேருந்து காலேஜ் போகிறதும் ஒரு அஸ்திவாரம் தான். ஸோ அதே மாதிரி ஒரு அஸ்திவாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்களை, பிடிச்ச மாதிரி பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்தே துலாம் ராசி நண்பர்களுக்கு உறுதியாக சொல்லலாம். தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். மாத பலன்களில் கிரகங்களுடைய அமைப்பை வச்சு பொதுவான பலன்களை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 20% எனர்ஜி ஆஃப் பூஸ்ட். அது பிரச்சனை, சில விஷயங்களை பிரச்சனைன்னு சொன்னாலுமே அது 20% தான். நன்மைகள் அப்படின்னு சொன்னாலுமே ஒரு 20% தான். ஸோ இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களை முழுமையாக ஆதிக்கம் கொள்ளும். உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுடைய தற்போது நடக்கும் தசாபுத்தி ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் தசாபுத்தியில் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படிங்கிற செயல்பாடை வச்சு மட்டுமே உங்களுடைய எதிர்காலத்தை 70%, மீதி சதவீதம் 70-80% நிர்ணயம் பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இந்த பொது பலன்களை வந்து நம்ம இமேஜஸ் வைக்கும்போது ஆஹோ ஓஹோன்னு வச்சோம், ஸோ ஆனால் நடக்கலையே அப்படிங்கிற வருத்தம் படக்கூடாது. ஸோ பயப்படவும் கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட் மட்டும்தான் உண்மையிலேயே. ஓகேவா? ஸோ 20% ஒரு சின்ன ஒரு நன்மை கிடச்சிச்சின்னா நம்ம கொஞ்சமாச்சும் நம்ம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறோமே. ஒரு ஒரு பையில் வந்து ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா இருக்க வேண்டிய இடத்துல வெறும் 100 ரூபா இருந்தால் நிம்மதி இருக்காது. அதே 50,000 ரூபா இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 20,000 இருந்தால் ஒரு நிம்மதி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி ஆஃப் பவர் தான் நம்ம சொல்கிற இந்த பொது பலன்களுடைய செயல்பாடு. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ வரையும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான ஆதரவு. அதே போல் நிறைய நபர்கள் கால் பண்ணி பேசுனீங்க, உங்களுடைய கருத்தெல்லாம் ரொம்ப சொன்னீங்க. ஸோ வாழ்த்துனது அதிகம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாதகம் பார்த்ததும் அதே போல் விருப்பப்பட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா, பொது பலன் சொன்ன மாதிரியே சுய ஜாதகத்தை ரொம்ப பர்ஃபெக்டாக சொன்னீங்கன்னு சொல்லி வாழ்த்துனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்தும் அதிகமான கால்ஸ். ஆஸ்திரேலியாலாம் இப்போ எனக்கு குறைஞ்சது ஒரு 30 கஸ்டமர் இருக்கீங்க. கனடாலையும் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ ஏகப்பட்ட கண்ட்ரி, மலேசியாவில் நிறையா. இப்போ கூட மலேசியா போன ஒரு 20 நாள் மலேசியா வந்தேன். மலேசியாவில் வந்து ரொம்ப ரொம்ப ஆதரவு. நம்ம வாடிக்கையாளர்கள் எல்லாமே யூடியூப் பார்த்து வந்த வாடிக்கையாளர் தான். நமக்கு எந்த உறவின் மூலமாக வந்த வாடிக்கையாளர்கள் கிடையாது. வாடிக்கையாளர்களே உறவாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதர சகோதரிகளாக நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. மலேசியா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை, நல்ல விதமான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுகிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நான் வந்து ஜாதகம் பார்த்துக்கு தான் ஒன்று, நான் கால் எடுக்க மாட்டேன். ஸோ முடிஞ்ச அளவு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கான உங்களுக்கு நேரத்தை கொடுக்குறேன். அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு தெரிந்த ஜோதிடம், நான் அறிந்த செயல்பாடை வைத்து உங்களுக்கு முழுமையாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.